ஓகே, கலாக்காய். ஸோ இது வந்து ஊறுகாவும் போடுவாங்கல்ல சார்?
ஆமா, பிக்கிள்ஸ் நல்லா இருக்கும், நல்ல மருத்துவ குணம் உள்ளது.
ம், கொஞ்சம் புளிப்பா இருக்கு, ஆனா நல்லா இருக்கு, டேஸ்ட் சூப்பரா இருக்கு. எவ்வளவு பெருசா போட்டிருக்கு. இது வந்து மாடி தோட்டத்துல வைக்கிற காவேரியா இவர் பேரு, காவேரி
காவேரி வாழை
காவேரி வாழை.
வாழை.
வாழை
ஏய், ரொம்ப இனிப்பா இருக்கு ராஜுமா,
இப்ப இருக்கும்.
ம்,
சீரியஸா ரொம்ப சூப்பரா இருக்கு. சாப்பிட்டு பாரு.
இதுல இன்னொரு வெரைட்டி கூட இருக்கு, எல்லோ.
சாப்பிடு சாப்பிடுங்க.
நாவப்பழம் யாரும் பார்த்துருக்க மாட்டீங்க. ஒயிட் நாவல் பறிச்சு சாப்பிட போறேன்.
இது ஒரு பழைய வெரைட்டி தான்.
ம், எனக்கு ஒன்று
சார் உண்மையா சொல்லுங்க, நான் வரேன்னு ஏதாவது இன்ஜெக்ஷன் ஏற்றி வச்சிட்டீங்களா?
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
எலுமிச்சம் பழம்.
எவ்வளோ புளிப்பு.
ஸோ மக்களே, இது மாதிரி யாராவது பார்த்துருக்கீங்களா? இது வந்து
யானையினோட தந்தம் மாதிரி மேடம்.
யானையோட தந்தம் மாதிரி இருக்குமா, இவ்வளோ பெரிய.
அதான் ஜெயண்ட் ஜெயண்ட் ஐவரி.
ஹாய் காய்ஸ், வணக்கம் and welcome back to our channel. So இங்கே பார்த்தீங்களா எவ்வளோ அழகா இருக்கு.
Mommy, hello.
Hello சொல்லிடுறாங்க அவங்களும். வாட்டர் ஆப்பிள் ஆக்சுவலி இது வந்து ஒரு ஆறு ஃப்ரூட்ஸ் வந்து வச்சிருக்காங்க. இப்போ என்னன்னா, என் ஹஸ்பண்டுக்கு வந்து நேற்று முந்தா நேற்று வச்சதுலேருந்தே இல்லை, இன்னும் கொஞ்சம் அதிகமாக வைக்கணும், கொஞ்சம் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணணும், அப்போதான் நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்னு ஒரே ஃபீலிங்ஸ் ஆஃப் இந்தியா. ஸோ அதனால அவர்கிட்ட நான் ஃபோன் பண்ணி கேட்டது, நீங்கள் ஏன் ஃபீல் பண்ணுறீங்க, அதை விட நிறைய விஷயம்லாம் பெரிய தோட்டத்தில் இருக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ எனக்கே ரொம்ப ஹாப்பி ஆயிடுச்சு. இப்போ நேராக நம்ம அவரோட ஃபார்முக்கு தான் போகிறோம். ஃபார்முக்கு போய் அங்கெல்லாம் இருக்கிறத வந்து சில பல டிஃப்ரெண்ட்டான ஃப்ரூட்ஸ் வெரைட்டி பழங்கள் அது எல்லாத்தையும் நம்ம மொட்டை மாடியில் வைக்க போகிறோம். எப்பொழுதும் போல இல்லாமல் டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறது தான் வந்து வைக்க போகிறோம். என்ன ராஜுமா?
ஸோ வித்தியாசமாக ஏதாவது வாங்கிட்டு வந்து வைப்போமே, எல்லாம் நார்மலாக இருக்க மாதிரியே இருக்குல்ல. ஸோ அதனால் வேறு ஏதாவது வித்தியாசமாக வாங்கிட்டு வந்து வைக்கலாமேன்னு தான். சரி, அதான் ஒரு ஃபார்முக்கு வாங்கினாரு.
அதுக்கு அதனால கிளம்பியாச்சு.
நேராக டேரெக்டாக அது நம்ம வீட்டு பக்கத்தில் தான் ஒரு ஃபார்ம் வச்சுருக்கேன், நம்மளுக்கு தெரியாது இத்தனால. ஸோ அங்கே போய் பார்த்தா கொஞ்சம் பெரிய பெரிய சைஸ் மரம்லாம் இருக்காமா, வித்தியாசமான ஃப்ரூட்ஸ் அப்படின்னாரு.
ஆ
சரி போய் அதை பார்க்கலாம். அவரும் இன்னைக்கு நான் வந்துடுறேன், நீங்கள் வாங்க நேரம் அப்படின்னாரு. சரி வா அப்படின்னா நீ பயங்கரமாக கிளம்பி நிற்கிற.
சரி, அழகா போகணும்ல, அதனால கிளம்பி இருக்கேன்.
இல்லை அப்படியே கோயிலுக்கு போகணும்னு சொன்னார்ல, அப்படியே போயிட்டு
ஆமாம், அப்படியே போயிட்டு வரேன். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை வேற. ஸோ வாங்க போய் பார்க்கலாம். அது வரைக்கும் நம்ம குட்டி குட்டி கொய்யா, இந்த மாங்காய் மரம், மாங்காய் பார்த்தீங்களா எப்படி சூப்பரா, எலுமிச்சம்பழம் வேற லெவல்ல இருக்கா, எப்படி இருக்கு?
Hey, look at this. Look down.
Ah ah ஆ என்னதுமா அது?
Hello, look down. Goa.
கோ விழுந்துச்சாடா?
இப்போ வந்துச்சு
அச்சோ, இது ஓப்பன் பண்ண சொல்லி தரி கத்திக்கிட்டே இருக்கா. சரி வாங்க போலாமா?
போகலாம்.
நல்லா சாரோட தோட்டத்துக்கு வந்துட்டேன். அங்க உள்ள வந்தோடனே என்னை கண்ணை பறிச்சதே இந்த காய்கள் தான். வாவ், இது எல்லாமே கலாக்காய். இது வந்து உங்களுக்கு தெரியுமா, கேக் மேல அந்த உள்ள நம்ம வந்து எடுத்து சாப்பிடுவோம்ல மேல செரி செரின்னு சொல்லிட்டு அதை எடுத்து சாப்பிடுவோம்ல.
சிவப்பு கலர் செரி
ஆக்சுவலி அது இதுதான், இந்த கலாக்காய் தான். விதையை எடுத்துட்டு ஒரு ப்ரொசீஜர் இருக்கு.
ஆமா, அதை ப்ராசஸ் பண்ணி பண்ணுவாங்க.
வந்துட்டாரு சாரே,
அதாவது அதை வந்து ப்ராசஸ் பண்ணி சக்கரை பாகுல முக்கி கலர்
சார்.
முக்கி கலர் கோட்டிங் கொடுக்குறாங்க.
கோட்டிங் கொடுக்குறாங்க. அது நம்ம நிறைய பேருக்கு நிறைய நாள் தெரியல. இப்போ நிறைய பேருக்கு ஓரளவு நிறைய தெரிய வாய்ப்பு வந்துருச்சு. இந்த ஆ கண்டிப்பா சாப்பிடலாம்.
சாப்பிட்டு பார்க்கலாமா சார்? பறிக்கலாமா?
சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஆ, பழம் சாப்பிடுங்க.
பழசு இருக்கு. ஏ ஒரு பழம் நான் கண்டுபிடிச்சிட்டேன். இது இனிப்பா இருக்கும், சாப்பிடுவாங்க.
நானா ஏதோ தேடினேன், நீங்க கண்டுபிடிச்சிட்டீங்க.
ம்
சூப்பரா இருக்கும்.
எனக்கு ஏதோ ஒரு ஃபாரஸ்ட்டுக்குள்ளே வந்த மாதிரி இருக்கு.
ஆமா, எவ்வளவு பெரிய இடம் இது.
இதுக்குள்ள அழகுபடுத்துற வைக்கலாம். அது நீங்க உங்க
ம்
இண்டோர்ல நம்ம வீட்டுக்குள்ள அழகா வளரும் இண்டோர் பிளான்ட்ஸா சார் இது?
இல்ல கொஞ்சம் ஷேட்ல வளர்றது. நீங்க அதை கட் பண்ணி இன்டோர் வச்சுக்கலாம். ஒரு five one one week ten days ஒரு.
இண்டோர்ல வச்சுக்கலாம். நான் நிறைய கேரளால இது மாதிரி பாத்திருக்கேன்.
ஆமா,
அடுத்தது ஏன் என்னை விட குட்டியா இருக்கு. ஆனா இங்க பாருங்க பழம் எவ்வளவு பெருசா போட்டிருக்கு. இது வந்து மாடி தோட்டத்துல வைக்கிற காவேரியா இவர் பேரு, காவேரி
காவேரி வாழை
காவேரி வாழை.
வாழை. இது காவேரி வாழை, காவேரி வாழை.
வாழை நம்ம கீழே இருந்தே பறிச்சு சாப்பிடலாம்.
சோ எவ்வளவு கீழ இருந்தே நம்ம வந்து மாடி தோட்டத்துல வச்சு பறிச்சு சாப்பிடலாம் சார்.
ஆமா, ஒரு வாங்க மனசுக்கு.
ரொம்ப இலைய போட்டு வாசனை ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்கும். அதாவது இது இப்ப தெரியாது இது வாசனை, சமைக்கும் போது வந்து இந்த ரம்ப இலை வாசனை உங்களுக்கு தெரியும்.
கேரளால ஃபுல்லா இதான் ஆல் ஸ்பைசஸ் போடுறது பதிலா அந்த பிரியாணி இலை சொல்றோம் இல்லையா, அதுக்கு பதிலாக இதுதான் இதான் யூஸ் பண்ணுவாங்க, ஃப்ரெஷ்ஷாக போடுவாங்க.
அதுக்கு பதிலா அந்த ரம்ப இலைய தான் யூஸ் பண்ணுவாங்க. அடுத்தது இது என்னது?
இது இன்சுலின். நம்ம சுகர் பேஷண்ட் வந்து இதை இந்த இலையை டெய்லி காலையில ஒரு இலையை எடுத்து வாஷ் பண்ணி சாப்பிட்டாங்கன்னா உங்க சுகர் லெவல் சாப்பிடலாம்.
இன்சுலின். சாப்பிடலாமா சார் பச்சையாவே?
ஆமா, அந்த சாப்பிட்டு சாப்பிட்டு காமிக்கவா, அப்பதான் நம்பிக்கை வரும்.
ஆ சாப்பிட்டு காட்டுங்க. ஆமா, சாப்பிட்டா இன்சுலின் வந்து அதிகமா சுரக்கும்.
அப்படியே சாப்பிடலாம். அளவு அதிகமாக சுரக்கும். ஆமா, அப்படிங்கும்போது நமக்கு சுகர் பேஷண்ட்டுக்கு அது நல்லது.
மல்பெரி தோட்டத்துக்கு கூப்பிட்டு வந்திருக்காரு. ஸோ இங்க ஃபுல்லா மல்பெரி இருக்கு. யார் யார் மல்பெரி பார்க்கலையோ அதை பாருங்க, பறிச்சாச்சு. ஸோ செம்ம டேஸ்டா இருக்கும். சாப்பிடலாமா சார்?
சாப்பிடலாம் சாப்பிடலாம். அப்படியே கடிங்க,
ஏய் ரொம்ப இனிப்பா இருக்கு ராஜுமா,
இனிப்பா இருக்கும்.
ம்
சீரியஸா ரொம்ப சூப்பரா இருக்கு. சாப்பிட்டு பாரு,
இதுல இன்னொரு வெரைட்டி கூட இருக்கு, எல்லோ.
சாப்பிடு சாப்பிடுங்க.
அது பாத்தீங்கன்னா இன்னும் தேன் மாதிரி இருக்கும்.
சூப்பரா இருக்கு சார்.
அது சுவை. நம்ம மெயின்டெனன்ஸ் தான் மெயின்.
மே
அப்படியே வளர விட்டாக்க காய்க்காது. இந்த அதனால நாங்க என்ன பண்ணுவோம்னா, இது இப்போ பழம் பறிச்ச உடனே திருப்பி கட் பண்ணிவிடுவோம்.
கட் பண்ணிட்டோன்னே
கட் பண்ணி உடனே துளிர் வரும்போதே, துளிர் வரதுக்கு முன்னாடி பழம் வந்துடும்.
பழம் வந்துடும்.
நிறைய இருக்கு பாருங்க.
ஆமா சார், பேர் பண்ற மிஸ்டேக் அழகுக்கு வாங்கி வச்சுட்டு பராமரிக்கிறது இல்ல, அப்புறம் செத்து போகுது செத்து போகுதுன்னு சொல்றது அது ரொம்ப தப்பு.
வச்சுட்டு த தண்ணி மட்டும் ஊத்துறோம், கா செத்து போகுது அப்படின்னு கம்ப்ளைண்ட்டு.
சோ சார் கிட்ட கத்துக்கோங்க, அவங்களே வந்து ஒன் மந்த்துக்கு வந்து பராமரிச்சு கொடுத்துடுறாங்க.
எல்லாரும் நீங்கள் ஃபாரஸ்ட் நினைப்பீங்க, இது
எது சார் இது?
இது என்னன்னு சொல்லுங்க, ஃப்ரூட்.
ஃபாரஸ்ட் கிடையாது,
இது வந்து ஜம்புக்காயா சார்?
ஜம்புக்காய்.
ஆமா, நாவல், ஒயிட் நாவல்.
நான் ஓ நாவப்பழம். ஏ
ஆமா, ஒயிட்
ஓ, நான் வெள்ளை நாவப்பழமா?
நாவப்பழம் இங்க பாரு.
வெள்ளை நாவல்.
வாவ் சூப்பரா இருக்கு நாவப்பழம்.
இது பத்து இங்க பாருங்க.
யாரும் பாத்துருக்க மாட்டீங்க. ஒயிட் நாவல் பறிச்சு சாப்பிட போறேன்.
இது ஒரு பழைய வெரைட்டி தான்.
ம் எனக்கு ஒன்று,
சார் உண்மையா சொல்லுங்க, நான் வரேன்னு ஏதாவது இன்ஜெக்ஷன் ஏத்தி வச்சிட்டீங்களா?
அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. நீங்க இந்த சீசன் தானே மேடம், இந்த ஏப்ரல் மே நம்ம மக்களுக்காக இறை- இறைவன் கொடுத்த கொடை.
நாம் மேஜிக் ஃப்ரூட்டும் சாப்பிடல இங்கே.
நாவப்பழம் நம்ம வந்து எல்லாம் இந்த பர்பிள் கலர், பர்பிள் கலர் கருப்பு தான் பார்ப்போம்.
கருப்பா தான் கருப்பா தான் பார்த்துருப்பாங்க. ம்.
பட் ஒயிட் நாவப்பழம் வந்து சூப்பரா இருக்கு பாருங்க. அதாவது சொர்க்கத்துல வாழ்றாரு சார்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கு.
ஐயோ.
வெளிநாட்டு மாங்காய் வெரைட்டி தான் வச்சிருக்காரு. உங்க மாடி தோட்டத்துக்கோ இல்ல வீட்லயே தோட்டம் வைக்கணும்னா எக்கச்சக்கமா இருக்கு. நீங்க பல்கா வந்து எடுத்துட்டு போகலாம் சார். நிறைய பேர் நேற்று எங்க வீட்டுக்கு மாடி தோட்டம் வச்சது நிறைய பேர் பார்த்து கமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணாங்க.
வீடியோ
நிறைய பேர் உங்களை வந்து பரவாயில்ல நல்ல பண்பு தெரியுது, வீட்டுக்கு வரும்போது பழங்களோட வராரு அப்படின்னு.
தமிழர் பண்பாடாச்சு.
அது.
ஒரு மாடி தோட்டம் வைக்கணும்னா அவங்களுக்கும் ஆசை வந்துருச்சு எல்லாருக்குமே வீடியோ பார்த்துட்டு.
ஆமா ஆமா, நிறைய பேர் வரும். கண்டிப்பா கண்டிப்பா.
எவ்வளவு செலவாகும் அப்படின்னு கேக்குறேன்.
செலவு அவங்களுடைய பட்ஜெட் என்ன எதிர்பார்க்குறாங்க, என்ன மாதிரி செடி, ஒரு பத்து செடி தேவைப்படுதா இருபது செடி தேவைப்படுதாங்கிறத அவங்க டிசைட் பண்ணி சொன்னாங்கன்னா அதுக்கு நம்ம எவ்வளோ ஆகுங்கிறது ஒரு எஸ்டிமேட் கொடுப்போம்.
ஓ,
நம்ம இது நிறைய பேர் இப்படி பண்றாங்க, இருந்தாலும் நம்ம ப்ராப்பரா கொஞ்சம் பண்ணணும்னு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறோம். ப்ராப்பரா பண்ணி மெயின்டைன் பண்ணி கொடுப்போம். மாடித்தோட்டம் பண்றது பெருசு இல்லை, அதை பராமரிக்கிறது தான் பெரிய. ஆமா, அதே எங்களையும் ஃபாலோ பண்ணாங்கன்னா நாங்கள் பண்ணி கொடுப்போம்.
பராமரிக்கிறது தான் பெரிய விஷயம். ஆமா. ஓ சூப்பர். ஸோ அதான் Greenland நர்சரியில வந்து இது மாதிரி பண்ணி கொடுக்குறாங்க. நீங்க கூகுள்ல கூட செக் பண்ணி பார்க்கலாம். நிறைய பேர் இப்பெல்லாம் போனை தான் கையில வச்சுட்டு இருக்காங்க.
ஆமா ஆமா ஆமா,
Greenland nursery அப்படின்னு போட்டாலே வந்து டப்புன்னு வந்து நம்ம நர்சரி வந்து இருந்துரும்.
வந்துடும்.
இது வந்து மெயின் ஃபார்மு, நர்சரி வந்து மெயின் ரோடு அங்க இருக்குது. அதாவது
ஜிஎஸ்டி ரோட்டில்
ஆமா, கூடுவோம்.
ஜோகோ ஆஃபீஸ்க்கு ஆப்போசிட்ல இருக்கு.
ஆப்போசிட்
ஸோ செக் பண்ணி பாருங்க. கான்டாக்ட் நம்பரும் அதுலயே இருக்கும், இல்லை இதுலயும் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷன்லயும் கொடுக்குறேன். பைனாப்பிள் வந்து இதுலயே தொட்டிலே இருக்கு.
தொட்டிலே வருது. இது ஒரு ஃபேன்சி பைனாப்பிள்.
இது டிஃப்ரெண்டா இருக்கு சார்.
ஆமாம், ஃபேன்சி பைனாப்பிள்.
சார் இது என்ன வெரைட்டி?
அலம் அலமேண்டா மேடம்.
இந்த பூ
ஆமாம், இது இந்த பூவும் ரொம்ப ரேர் தான். நம்மகிட்ட கொஞ்சம் அதிகமாக பொதுவாக எக்ஸாட்டிக் ரேர் அதிகமாக எங்கிட்ட பொறுத்த வரைக்கும் யாரும் பார்க்காத கொஞ்சம் புதுமையாக இருக்கிற செடிகளை அதிகமாக நான் விரும்பி சேல் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன்.
சின்ன கொஞ்சம் சின்ன இடத்துல நெருக்கி நாட்டி, ஆனா அப்படி நாட்டியும் இந்த பாருங்க எவ்வளவு சூப்பரா க மாங்காய் வந்து.
இடம் ஆ
இது ஒரு ஒரு வெரைட்டி வச்சிருக்கீங்களா சார்?
இமாம் பசந்த். ஆமாம், இது வந்து நான் ஒரு ட்ரையல் மாதிரி வச்சிருக்கிறேன்.
ஓ
எல்லாரும் இந்த மாதிரி மெத்தடில் நட்டா எப்படி காய்க்கும் அப்படிங்கிறதுக்காக.
நல்லா தானே சார் காய்ச்சிருக்கு.
நல்லா காய்க்கும், நல்லா அதான் கட் பண்ணி வளர்க்கும் போது நல்லா காய்க்கும்.
பெருசா இருக்கு, நல்லா பெருசா இருக்கு.
நம்ம நர்சரியில் இந்த வெரைட்டி தான் சேல் பண்ணுறோம் மேடம். ஆர்கானிக் ஆர்கானிக் எதுவும் மருந்து அடிக்கல.
அப்படியா?
அதான் கொஞ்சம் கருப்பு கருப்பு கலரில் இருக்கிற காரணம். ரெண்டுமே பசந்து தான்.
நாசிக் பசந்த் பசந்த் பசந்த்.
யார் இவங்களுக்கெல்லாம் பேர் வச்சது?
வாவ், ஒரே கிளையில இவ்ளோ மாங்கொத்து பாத்திருக்கீங்களா? எவ்வளோ அழகா கொத்தா காய்ச்சிருக்காங்க இவங்க.
Banana mango madam, Thailand variety.
Banana mango Thailand.
Banana மாதிரி இருக்கா?
நீங்க எனக்கு ஸ்கூப் பண்ணி எடுத்து கொடுத்தீங்களா?
ஆமாம் ஆமாம், இது இது வந்து நீளமாக இருக்கும், ஒரு வாழைப்பழம் மாதிரி நீளமாக இருக்கும்.
அதுவா? அதான் பனானா.
அது வாழைத்தாறு மாதிரி தான் தொங்கிட்டு இருக்கு.
ஆமாம்,
ஆமா, வாழைத்தார் மாதிரி தொங்கிட்டு இருக்கு. வாவ், பார்க்கவே மாங்காய் வெரைட்டி எல்லாம் பார்த்துட்டு சார் எங்க வீட்டுக்கு ஒரு பலாப்பழம் கொடுத்து விட்டார்.
இந்த
அது இந்த மரத்துல இருந்துதான் காய்ச்ச பலாமரமா. இந்த பாருங்க, இங்கதான் பறிச்சிருக்காரு. இந்த இடத்துல நம்ம வீட்டுக்கு போய் அதை ஓபன் பண்ணி பார்க்கலாம். இங்க பாருங்க, சின்ன மரத்திலேயே கையிலே வச்சு பறக்கலாம்.
ஆமாம், சின்ன மரம், செடின்னு கூட சொல்லலாம்.
ஆஹ் சின்ன செடியிலேயே பலா மரம் காய்ச்சிருக்கு, பலாப்பழம் காய்ச்சிருக்கு.
காய்க்கிறதுனால அரை கிலோ வெயிட் வரும் ஒரு பழம்,
ஆஹ் இது சின்னதுல இப்ப காய்ச்சிருக்கு பிஞ்சு.
சின்னது பிஞ்சு அரை கிலோ வெயிட் வரும்.
அரை கிலோ வெயிட் வருமா ஒரு சப்போட்டா. இந்த பாருங்க, கியூட்டா ஆயினி பலாக்காய் காய்ச்சிருக்கு. எவ்வளவு கியூட்டா காய்ச்சிருக்கு பாருங்க, அழகா இருக்கும்.
அழகா இருக்கும் பாக்குறதுக்கே, ரொம்ப பேன் அழகா இருக்கும். இந்த ஆமா,
அதை சாப்பிடும் போதும் இனிப்பு புளிப்பு எல்லாமே சேர்ந்து இருக்கும், சுவையில இருக்கும், நல்லா இருக்கும் இந்த பலாப்பழம்.
சேர்ந்து ஒரு சுவையில இருக்கும், நல்லா இருக்கும்.
இது வந்து எவ்வளவு ஒரு மாம்பழம் வந்து பாருங்க, எவ்வளவு வெயிட், நல்ல வெயிட்.
வெயிட் நல்லா மல்கோவா மாதிரி சைஸ் வரும்.
இதெல்லாம் ஒரு ஒரு வெரைட்டி. இந்த மாம்பழத்துல ஒரு வெரைட்டி. இது என்ன பேர் சார் இந்த வெரைட்டி பேரு?
இது கே ஒய் எயிட். பழைய நிறைய பேருக்கு இது தெரியாது, பழைய variety.
என்னது? K
K Y K Y eight eight.
K Y எயிட்டா இது பேரு?
ஆமா, இல்ல யாருக்குமே தெரியறதுக்கு வாய்ப்பு இல்லை, பழைய வெரைட்டி.
எனக்கே தெரியல. ஆமா, பழைய வெரைட்டி.
ஆமா, இது வந்து பங்கனப்பள்ளி.
பங்கனப்பள்ளி.
ஆமா, இது வந்து டோமி அட்கின்ஸ்னு அமெரிக்கன் வெரைட்டி.
ஓ,
இந்த மாதிரி ஒரு செடிக்கு ஒரு ஒரு ரகத்துக்கு ஒரு செடி நட்டிருப்பேன் நட்டிருப்பேன்.
ஒரு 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 செடி நகர் நட்டிருக்கீங்க.
இது கிளை வந்து கட் பண்ணியிருக்கோம், காத்துல ஒடிஞ்சிருக்கு.
ஆ,
அந்த நம்ம இதுல போற சத்துல அங்க அர அரெஸ்ட் ஆயிடுது இல்ல, அப்போ வந்து இதுல வந்து பூ வந்து காய்க்கும்.
ஓ, அதனால இது என்ன பங்கனப்பள்ளி.
பங்கனப்பள்ளி.
பங்கனப்பள்ளி எவ்வளவு தாங்கி இருக்கு பாருங்க. அந்த வெயிட்டே அந்த கிளை தாங்குற அளவுக்கு அதோட இது இருக்கு.
ஆமா
ஒரு சூப்பரான மாங்காய் தோப்புக்குள்ள நாங்க வந்து நிக்கிறோம். பார்க்கவே ரொம்ப அழகா இருக்கு, அமைதியாவும் இருக்கு.
ஆமா,
ஸோ சார் கிட்ட வந்து வெரைட்டியான மாங் மாங்காலே எத்தனை வெரைட்டி இருக்கு
மாங்கால நூறு வெரைட்டி தான் வச்சிருக்கோம் மேடம். செடி செடியா நூறு வெரைட்டி இருக்குது.
பா, செடியா நூறு வெரைட்டி. சூப்பர். இது மாங்காய் சீசன் வேற, வேற லெவல்ல இருக்கும். இது நாட்டு சாமந்தியா, டிஃப்ரெண்டா இருக்கு பாருங்க இந்த சாமந்தி பூ. இது வந்து விதை வருமா, இது காஞ்சோனே?
ஆமா, விதை எடுத்து பாருங்க. ஆமா, விதை வருதுல, இதை மறு சுழற்சி நம்ம பண்ணலாம். பொதுவா நம்ம கடைகளில் வாங்கக்கூடிய சாமந்தி ஒரு சீசன் ஒரு மூணு மாசம் ரெண்டு மாசம் இருக்கும், அதுக்கப்புறம் ட்ரை ஆயிடும்.
ஓகே சார், ஓகே சார்.
இது இந்த விதையை எடுத்து திருப்பி போட்டுக்கலாம்.
திருப்பி போட்டா முளைக்கும்ன்றீங்க.
ஆமா ஆமா ஆமா.
சரி.
பேரு வந்து உமி சாமந்தி. ஏன் அப்படின்னா உமி அதான் நெல்ல மேல இருக்கு பாத்தீங்களா, உமி, அந்த உமி மாதிரி இருக்குதுனால.
ஆமா, உமி, நெல் உமி மாதிரி இருக்கும் இந்த சாமந்தி, அதனால உமி சாமந்தி.
ஆமா, இது அந்த பேர் யார் சொன்னதுன்னா எங்க அண்ணன் மகா சொல்லுவோம் இல்லையா, ரியானி ஒரு எங்க அண்ணன், என்னோட பேத்தி, அவங்க அம்மா கொடுத்தது.
ஆமா ஆமா, ரியா. அவங்க பேத்தி பேரும் ரியா தான்.
ஆமா, அதனால உங்களை அடிக்கிறது ஞாபகம் வரும்.
எவ்வளவு டேலண்டா இருக்காங்க பாருங்க. உமி சாமந்தியான்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, அவங்க கலெக்ட், ஆமா கலெக்ட் பண்ணி கொடுத்தாங்க, நீங்க பண்ணுங்க நல்லா இருக்கும் அப்படின்னு.
அவங்கதான் பேர் வச்சு. சூப்பர்ல, அழகா இருக்கே. சக்கரை குட்டி பாருங்க, சக்கரை குட்டி குட்டியிலேயே வந்து அவ்வளவு அழகா வந்து காய்ச்சிருக்கு சக்கரை குட்டி.
கொத்து கொத்தா எல்லாம் நிறைய வெரைட்டில அப்படி எடுக்கலாம் மேடம்.
இது இது purple mango.
இது பர்பிள் மேங்கோ, Purple mango.
Wow, சின்ன இதுலயே தொட்டிலேயே காய்ச்சிருக்கு.
ஆமா, தொட்டிலே
ஸோ மக்களே, இது மாதிரி யாராவது பார்த்துருக்கீங்களா? இது வந்து
யானையினோட தந்தம் மாதிரி மேடம்.
யானையோட தந்தம் மாதிரி இருக்குமா, இவ்வளோ பெரிய ஜெயண்ட் ஐவேரியா.
அதான் ஜெயண்ட் ஜெயண்ட் ஐவரி. ஆமா, ம்,
நானே இப்பதான் பாத்திருக்கேன். சார் எனக்கு கொடுக்கவே இல்லை. எப்படி இருக்கும் டேஸ்ட்?
டேஸ்ட் பழுக்கல அங்க இன்னும் உங்களுக்கு நிறைய இருக்கு, பழம் இருக்கு.
வாவ், இதெல்லாம் அப்பா உங்ககிட்ட வந்தாதான்.
நீங்க உங்களுக்கு கொடுத்தா தானே நீங்க மற்றவங்களுக்கு சொல்ல முடியும்
இங்க பாருங்க. ஆமா, உண்மையாவே யானையோட தந்தம் மாதிரி. மக்களே, இது மாதிரி பார்க்காதவங்க பாத்துக்கோங்க. இது மாதிரி எங்கேயாவது பாத்திருக்கீங்களா இந்த மாம்பழத்தை அப்படின்னு சொல்லிட்டு கொத்து கொத்தா இருக்கிறாரு.
அப்படின்னு கமெண்ட்.
ஒண்ணு விழுந்திருக்கு.
ஆமா, என்ன தெரியல எப்படி நீங்க வரீங்கன்னு விழுந்துருச்சு போல இருக்கு, அது பயந்துட்டு. இப்போ இது வந்து ஜப்பான்ல ரெண்டே முக்கால் லட்ச ரூபாய் விற்குது சொல்றாங்களே அந்த வெரைட்டி என்னன்னு
ஆமா, அந்த வெரைட்டி ஃப்ரூட் தான் இது. வந்து நிறைய பேர் வீடியோல கேட்டிருந்தாங்க.
கேட்டிருக்காங்க.
மேஜிக் ஃப்ரூட்டும் Greenland நர்சரியில இருக்கு. ஸோ நம்ம இந்த மேஜிக் ஃப்ரூட் ஒன்னு எடுத்து
இல்ல நீங்க இப்ப சாப்பிடாதீங்க, அப்புறம் நீங்க எதை சாப்பிட்டாலும் இனிக்கும்.
க கட்டுப்படுத்திட்டாரு. நீங்க சாப்பிடாதீங்க, அப்புறம் எதை சாப்பிட்டாலும் இனிக்கும், ஒரிஜினலாவே இனிப்பு இருக்கிறத சொல்லுங்க அப்படின்ட்டாரு.
இப்ப சாப்பிடாது, கடைசியா சாப்பிடு.
ஸோ இதை நாங்க எடுத்து வச்சுக்கிறோம்.
ஆமா, அதான் உண்மையை சொல்லணும்.
சூப்பரா இருக்கு. அப்பா பா, இங்க ஒரு மாம்பழம் எவ்வளவு சூப்பரா இருக்கு. ஐயோ, எனக்கு மாம்பழம் எல்லாத்தையும் பார்க்கும்போது உண்மையா பர்சனலா எனக்கு மாம்பழம் ரொம்ப பிடிக்கும். இங்க எல்லா வெரைட்டி பார்க்கும்போது சூப்பரா இருக்கு. சுத்தி இவர்கிட்ட இல்லாத செடியே இல்லப்பா. நான் ஒன்ன பாத்துட்டேன், சார் பாக்கல. இருந்தாலும் நான் பறிச்சு சாப்பிடுவேன்.
நான் பார்க்கல, எல்லாம் பிஞ்சியா தான் இருக்கு மேடம், பழம் இல்ல.
இருந்தாலும் நான் பறிச்சு சாப்பிடுவேன்.
இல்ல பிஞ்சு இருக்கு, எங்க இருக்கு? ஓ, நீங்க பாத்துட்டீங்களா?
பழம் அவர் பாத்துட்டேன். பிஞ்சாதான் இருக்கு, பிஞ்சாதான் டோருக்கு பழம்.
நான் ஒண்ணு பறிச்சு கொடுக்கலான்னு பார்த்தேன், அதுக்குள்ள நீங்க பாத்துட்டீங்க.
Water apple, red colour water apple.
அப்புறம் இது ஒரு வெரைட்டி, உள்ள ஒரு சீடு இருக்கும்.
ம், உள்ள சீடு இருக்கு.
சாருக்கு ஒண்ணு பறிச்சு கொடுங்க.
எவ்வளவு இருக்கு பாருங்க, கொத்து கொத்தாக மறைச்சி. எப்போ எவ்வளவு காய்ச்சிருக்கு பாரு. இப்ப நான் வந்து பறிக்க போற ஒரு வாட்டர் பறிக்கவா? ஆமா, சாரி சார், சாரி
இல்ல இல்ல எல்லாம் பறிக்கிறது தான்.
இருக்கு சார். சோ பெரிய வாட்டர் ஆப்பிள். ஆஹா, இந்த சவுண்ட்ல இது சாப்பிடும்போது ஏதோ அமேசான் காட்டுக்கு நடுவுல உட்காந்து எல்லாத்தையும் பறிச்சு சாப்பிடுற மாதிரி இருக்கு. இருக்கு.
லோட்டஸ் லெமன், தாமரை பூ மாதிரி இருக்குல்ல அந்த கோடு, அதான் லோட்டஸ் லெமன்.
ஆமா,
லெமன்லயே நிறைய வெரைட்டி நம்மகிட்ட இருக்கு. ஒரு பத்து வரை பத்துக்கு மேல வெரைட்டி இருக்கு.
இது லோட்டஸ் லெமனா? லெமன்ல எஸ்.
ம்,
இது என்ன சார், எலுமிச்சம்பழம் மாதிரி?
இது பராபா இது பேரு. ஒரு இனிப்பும் புளிப்பும் கலந்த சுவையில இருக்கும். அப்படியே நம்ம முழுங்கிட்டு அதை வாயில ஆ தோலோட
இது தோலோட. ம் ம்
நல்லா ரொம்ப அந்த பிளேவர் ரொம்ப நல்லா இருக்கும். ஒரு வித்தியாசமான பிளேவரா இருக்கும்,
புளிப்பு இருக்கு, இனிப்பு இருக்கு, நல்லா இருக்கு சார்.
நல்லா இருக்கும்.
ம், பிளாக் மேங்கோவா இது பேரு. அதுமா இலையே ஒரு டார்க்கா இருக்கு. இது வந்து லைட்டா பிங்கிஷா இருக்கிற ஒரு வாட்டர் ஆப்பிள், ரெட்டு கலந்த pinkish red colour water apple.
வேற
இது இது வந்து ஒரு வெரைட்டி ரெட் கலர். இது லெமன், அசாம்ல இருக்கிற லெமனா எவ்வளவு நீளமா இருக்குது அப்படின்னு பாருங்க.
ஏனம்மா?
ரொம்ப பெருசா ஒரு ஜூஸ் எல்லாம் நிறைய வரும்ல சார்?
ஆமா, ஜூஸ் வரும், நல்ல பயங்கர புளிப்பு. நான் ஏற்கனவே இப்போ லாஸ்ட் வீக் தான் சாப்பிட்டேன்.
ஓ, ஆஹா,
இது பயங்கர புளிப்பு. இதுக்கு பவுடர் போட்டு பழைய காலத்துல யூஸ் பண்ணாங்கல்ல.
அதுவா இது?
ஆமா, அது இல்ல அது இல்ல அதே மாதிரி பூ.
ஓ, பூ. ஆ, குழந்தைங்களுக்கு இந்த பவுடர் போடுறதுக்கு பிரஷ் மாதிரி வந்துருச்சு.
சொல்லுங்க, இப்ப சொல்லுங்க. போடுறதுக்கெல்லாம் முன்னாடி காலத்துல, இப்பதான் பிரஷ் மாதிரி வந்துருச்சு.
இது வந்து பஃப் மாதிரி இது பண்ண பிரிக்கவா சார் ஒண்ணு?
ஆ, பறிச்சிங்க. பவுடர் பப்பு இது பேரு.
ஆமா, ரொம்ப சாஃப்டா இருக்கு. பவுடர் தொட்டு இப்படி இப்படி ரோஸ் பவுடர் மாதிரி அடிச்சுக்கலாம் போல இயற்கையாவே. இடத்த வந்து இவ்ளோ செடிகளை வச்சு பராமரிக்கிறதே பெரிய விஷயம்.
கஷ்டம்தான்.
ஆனா அவ்ளோ சூப்பரா இருக்கு. ஒரு பூங்காக்குள்ள வந்த மாதிரி இருக்கு. அண்ட் நீங்கெல்லாம் பிளஸ்ட் சார், உண்மையா சொல்றேன்.
இல்ல, அது கஷ்டப்பட்டா எல்லாருமே பிளஸ் ஆகலாம்.
அப்படி ஆமா, பராமரிக்கணும்.
ஆமா, இது வந்து ஈஸியா வராது. இது வந்து ரொம்ப உழைப்பு இருக்கு இதுல.
ஆமா சார், கண்டிப்பா.
ஒவ்வொருத்தரும் வாழ்க்கையில மனுஷங்க வந்து இல்ல முப்பத்தி மூணு வருஷம்.
இருபது வருஷத்தோட முப்பத்தி மூணு வருஷம் எங்களுக்கு தெரிஞ்சு இருபது, அவரு முப்பத்தி மூணு வருஷம்.
ஆமா, முப்பத்தி மூணு வருஷம். இல்ல, ஒவ்வொரு மனிதனுடைய முன்னேற்றத்துக்கும் பின்னாடி உழைப்பு இருக்கு.
இது வந்து வைக்கும் போது எப்படி சார் பராமரிச்சீங்க?
வைக்கும்போது ஒரே காடு, அதாவது வேஸ்ட் லேண்டுன்னு சொல்லுவாங்க விவசாயத்துல, பேரன் லேண்டுன்னு சொல்லுவாங்க, தரிசு நிலம், வேஸ்ட் லேண்டு அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆ
அந்த மாதிரி இருந்தது. நாங்க உள்ள வரும்போது இருந்த ஒரே மரம் இதுதான். இந்த ரெண்டு வேப்ப மரம் இருந்தது.
ஓ
வேப்ப மரம் கூட இந்த சைஸ்ல இருந்தது. இந்த வேப்ப மரம் இந்த விரல் சைஸ் தான் இருந்தது.
ஒரு இவ்வளோண்டு.
பொதுவா ஒரு இடத்த சுத்தம் பண்றோம்னா விவசாயத்துல விவசாயிகள் வந்து வேப்ப மரத்தை வெட்ட மாட்டாங்க.
ஓ
எங்கேயுமே இடம் சுத்தம் பண்ணும்போது வேப்ப மரத்தை, ஏன்னா அவ்வளவு பலன் இருக்கு வேப்ப மரத்துல, அப்போ அதை ஒதுக்கி விட்டாங்க.
ஆ ஓ
இந்த சுத்தம் பண்றதுக்கு அப்பெல்லாம் ஜேசிபி கிடையாது, டிராக்டர் கிடையாது. நாங்க இது முப்பத்தி மூணு வருஷத்துக்கு முன்னாடி பண்ணும்போது மேன் பவர்ல தான் பண்ணோம். ஒரு பக்கத்தூர்ல இருந்து ஒரு பத்து பதினஞ்சு பேர் வந்து பண்ணும்போது இந்த ரெண்டு மரத்தையும் ஒதுக்கி விட்டாங்க. இந்த ரெண்டு மரமும் தான் இந்த தோட்டத்துல இடத்துல இருந்தது. வேற எல்லாமே நம்ம நடவு பண்ணது.
ஓ இப்ப நடவு பண்ணி இவ்வளோ பெருசா வந்து ஒரு தோப்பா வந்து
பெருசா கொண்டு வந்திருக்கோம். அங்க பாத்தீங்கன்னா அது பாக்கு மரம், அதையும் கூட பாருங்க.
அபியு நொங்கு பழமா இது?
நுங்கு பழம்னு சொல்லுவோம். அது நுங்கு மாதிரி டேஸ்ட் இருக்கும்.
பாக்கலாமா சார்?
ம், கட் பண்ணிக்க, பறிக்கலாம் பறிக்கலாம்.
பறிக்கலாமா?
நல்லா பழமாகல இருந்தாலும் பரவாயில்ல, இதே பாருங்க, இது பழமாக.
ஓகே, இதை பறிக்கவா?
ஆமா, இதை வீட்டுக்கு போய் சாப்பிடுங்க.
வந்து இப்ப நம்ம நம்ம ஊர் பெப்பர் சாப்பிட்டோம். இது வந்து தாய்லாந்து பெப்பர். நான் ஆல்ரெடி நம்ம சாரோட தோட்டத்துக்கு வரும்போது சொல்லியிருந்தேன். இதுதான் வந்து அந்த சமையல்லாம் பண்ணும்போது த அந்த இதெல்லாம் பார்த்திருப்பீங்க, நிறைய ஃபுட்டு விளாக் எல்லாம் அந்த தாய்லாந்து அந்த மாதிரி ஏரியால. இதை அப்படியே உடச்சி உள்ள போட்டுருவாங்க சட்டிக்குள்ள. நான் என்ன காய் இது அப்படின்னு வச்சேன். அவங்க ஊர் பெப்பரா இது?
தென்னையில ஈத்தாமொழி தென்னைங்கிறது மேடம், இது நாகர்கோவில் பகுதியில் உள்ளது. ஒரு புவிசார் குறியீடு வாங்கின இந்தியாவில ஒரு நல்ல வெரைட்டின்னு சொல்லக்கூடிய வெரைட்டி இது, நெட்ட ரகம்.
ஓகே ஓகே சார்.
இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா ஒரு இளநீ நீங்க பாத்துட்டு என்ன குட்டியா இருக்குன்னு கேட்டீங்க இல்லையா, அந்த மரத்தோடைய செடி.
ஆமா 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 சார்.
அதாவது இது வந்து ஆயிரம் காய்ச்சின்னு சொல்லுவாங்க. ஒரு கொலையிலே நூறு நூத்தி ஐம்பது காய் பிடிக்கும்.
இது பரவாயில்ல, நூறு நூத்தி ஐம்பதா?
ஆமா, நான் உங்களுக்கு இளநீ நூத்தி ஐம்பது காய் ஒரு நான் உங்களுக்கு படம் போட்டு அனுப்புறேன்.
Okay sir.
ஏன்னா அந்த மரம் எப்படி காய்ச்சா இருக்குங்கிறது. இதனுடைய இளநீ உங்களுக்கு சாப்பிட தரேன்.
ஆக்சுவலி நம்ம சாரோட ஃபார்முக்கு வந்தாலே நம்மளை வந்து பழங்கள் காய்கறிகளை வச்சு இது பண்ணுவாரு. இது பாருங்க, பரவாயில்லையே, எவ்வளோ இளநீ இருக்கு பாருங்க.
ஆனா கம்மியா இருந்தாலும் டேஸ்ட் அப்படிங்கிறது
ஆ நீங்க ஏதாவது ஏ
எதுவும் இந்த ஒன்றும் போடல, நீங்க பயப்படுற மாதிரி
மேஜிக் ஃப்ரூட் சாப்பிடல,
நான் மேஜிக் ஆனா உண்மையே சொல்றேன், இதுக்காக சொல்லல.
இல்ல. நானே ஃபர்ஸ்ட் டைம் இப்பதான் சாப்பிட்டேன் மேடம். ஓப்பனா சொன்னா, உண்மையா சொன்னா நானே ஒரு டூ டேஸ் முன்னாடி தான் சாப்பிட்டேன். ஆனா உண்மையிலே ரொம்ப
அவ்வளவு இனிப்பா இருக்கு. விட்டா எல்லாத்தையும் குடிச்சிடுவியே போல. எல்லாம் குட்டி குட்டியா இருக்குது, பார்த்தா தெரியுதா?
ஆசையை தூண்டிக்கிட்டே இருக்கு.
ம் நல்லா இனிப்பா இருக்கு. பா சூப்பரா இருக்கு.
இது வந்து
சாப்பிட்ட மாதிரி இருக்குமா பாக்கலாம். நான் நொங்கு சாப்பிட்டிருக்கேன், இது ஒரிஜினலாவே நொங்கு சாப்பிட்ட மாதிரி இருக்குமான்னு சொல்றேன்.
பொய் சொல்ல மாட்டார் அவரு, உண்மைதான் சொல்லுவார்.
இல்ல, பொய் சொன்னாலே எத்தனை நாளைக்கு பொய் சொல்ல முடியும்?
இப்ப யாராலும் பொய் சொன்னாலும்
எப்படி சார் இது ஒரு பழத்திலேயே நொங்கு டேஸ்டே இதுல வருது?
நுங்கு அப்புறம் மங்குசி இந்த மாதிரி மிக்சடா வரும், ரெண்டு ஃபிளேவர் சேர்ந்த மாதிரி.
எப்படி இருக்கு பாருங்க.
நல்ல கலர் வந்து நல்ல கலர். அதே மாதிரி பாத்தீங்கன்னா விதை உள்ள இருக்க விதை பகுதி வந்து ரொம்ப சின்னது, நார்த்தன்மையே இல்லை. சரிங்களா?
ஓ ஆமால, லாஸ்ட் வரைக்கும் தெரியுது.
ஓ எஸ் எஸ்.
நல்லா இருக்கு சார். ம் ம் சூப்பர், உண்மையா நல்லா இருக்கு.
புதுசு இல்லையா? பட் இது பனானா மாம்பழம் ஏற்கனவே பழம் சாப்பிட்டீங்க, இது காய்.
ஆமா சார். ஓகே.
ஆனா இதை வந்து கட் பண்ணி தரேன். ஏன்னா நீங்களும் ஒரு ரெசிபி இதெல்லாம் போடுறீங்க, ஒரு சமையலுக்கு இது ஆகுமா? அதாவது ஒரு கஸ்டமர் ஒரு இதை பாக்குறவங்களுக்கு ஒரு மெசேஜ் இது. அதாவது ஒரு நல்ல விஷயம் நீங்க சொல்றது. புதுசா நம்ம ஒரு இது நல்ல விஷயத்த மக்களுக்கு சொல்ற மாதிரி தான்.
ஆமா சார்.
அதனால இதை சொல்லுங்க, இது எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சாப்பிட்டுட்டு.
இப்போ பண்ணேன். உண்மையாவே புளிக்குது, அதான் வச்சுட்டேன்.
அதான் வச்சுட்டாங்க. அதை சொல்லணும்ல, சொன்னா தானே தெரியும்.
புளிக்குது. சாம்பார் எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம். எலுமிச்சம் பழம்
எவ்வளோ புளிக்கும்
பயங்கர புளிக்குது. இப்ப நம்ம மிராக்கல் ஃப்ரூட்டை சாப்பிட்டு சாப்பிட போறோம்.
எலுமிச்சம்பழம் புளிக்கும்.
பறிக்க
வீட்டுக்கு ஒருத்தவங்க மிராக்கல் ஃபுட் கண்டிப்பாக வச்சாகணும்.
ம்
பாருங்க,
நிமிஷம் ஆகட்டும்,
ம் இனிப்பா இருக்கு.
புளிப்பு தெரியல. ஏன்னா இல்லை தெரியும், நம்ம எவ்வளவோ கண்ட்ரோல் பண்ண முடியாது.
எப்படி எவ்வளவு புளிப்பு இருக்கு தெரியுமா இது?
எப்படி நம்ம சில்லி சாப்பிட்றோமோ காரத்தை சாப்பிட்றோமோ அதே மாதிரி புளிப்பும் இந்த எலுமிச்சம்பழமும் பாவக்காவும் வந்து நம்ம மூஞ்சி காட்டி கொடுத்துரும்.
வா, உண்மை சார்.
காட்டி கொடுங்க.
இந்த இடத்துல வந்து இன்னும் நிறைய இருக்கு, நிறைய பார்க்கல. ஸோ நிறைய வந்து உங்களுக்கு காட்டணும், சுத்தி பார்க்க வேண்டியது இருக்கு. ஸோ கைஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பா ஒரு லைக், கமெண்ட், ஷேர் பண்ணிருங்க. மறக்காம உங்க வீட்டுக்கு கார்டனிங் இல்ல குட்டி குட்டியா அழகழகா ஃப்ளவர் வைக்கணும் அப்படின்னா சாரை வந்து கான்டாக்ட் பண்ணுங்க. அவர்கிட்ட இல்லாத எதுவும் இல்ல. Thank you so much, thanks a lot, take care guys, bye bye.